Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம தேங்காய் pudding ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 3 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நல்லா சட்டுன்னு செஞ்சிடலாம். இன்றைக்கி நான் ஒரு முத்துன தேங்காய் பெருசாக எடுத்துருக்கிறேன். இதை நல்லா நம்ம துருவி வச்சுக்கலாம். இப்படி இப்போ இதை நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா தேங்காய் சேர்த்து இப்படி கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சாச்சு. இப்போ இதுலேருந்து நம்ம பால் எடுத்துக்கலாம் ஒரு பவுலில் சேர்த்துட்டு. இப்போ எல்லா தேங்காயும் இப்படி ஸ்ட்ரைன் பண்ணி இப்போ இதை நம்ம கையால் பிழிஞ்சு நம்ம ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம இதை மறுபடியும் அரைக்க போகிறோம். பாருங்கள், இதை இப்படி எல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா பால் திக்காக கிடச்சிருக்குது. ஆனால் இந்த தேங்காயில் இன்னும் பால் இருக்குது. இதே மாதிரி நம்ம இன்னொரு தடவை அரைச்சி சேர்த்துக்கலாம். இதே மாதிரி இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நம்ம மறுபடியும் அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இதையும் நம்ம பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் நல்லா கெட்டியாக எடுத்து செஞ்சால் இது நல்லாயிருக்கும். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் நல்லா பெரிய சைஸ் தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கு நான் நல்லா ஒரு 3/4 லிட்டர் தண்ணி இதில் சேர்த்து நான் பால் எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இதை இப்படி பிழிஞ்சு எடுத்து 2 தடவை நம்ம தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ இது போதும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு நல்லா கெட்டியான பால் கிடச்சிருக்கு. பாருங்கள், நல்லா எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இப்போ இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் cornflour மாவு எடுத்துருக்கிறேன் நான். இதை தேங்காய் பாலிலே நம்ம இதை ஒரு லிக்விட் மாதிரி கரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்படி லிக்விடாக இப்படி கலக்கி வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் இப்போ நம்ம sugar சேர்க்கணும். இதை ஒரு பேனில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கப்பு sugar இதில் சேர்த்துக்கலாம். நான் அதிகமாக சேர்க்கல, கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். அதிகம் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி கலக்கி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவரை கூட இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்படி சேர்த்துட்டு இது வரைக்கும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணல, இப்போ தான் நம்ம ஆன் பண்ணணும். எல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை கைவிடாமல் கொஞ்சம் கலக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் அடியில் அப்படியே பிடிக்கும். இப்போ இது ஒரு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கெட்டி பதம் வந்துடும். இப்போ இதை நல்லா கைவிடாமல் கிண்டினே இருக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹை ஃப்ளேமில் அப்படி மாற்றி மாற்றி. இப்போ பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த பதத்துக்கு இப்போ இதை நம்ம ஆற வச்சு ஒரு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபுல்லாக ஆறி இருக்குது. இப்போ இது ஒரு 3 மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசர் இல்லை, ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம 3 மணி நேரம் ஆச்சு. கையில் ஒட்டலை. பாருங்கள் எப்படி ஜெல்லி மாதிரி கொஞ்சம் கூட சைடெல்லாம் பிடிக்காமல் என்ன அழகாக வருது. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்க்கோ ஒரு ட்ரேக்கோ வச்சு நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் இன்னும் நல்லா வந்திருக்கு நம்ம coconut pudding. பாருங்கள் ஜெல்லி மாதிரி எப்படி இவ்வளோ அழகாக ஷேக் ஆகுது. இப்போ இதை நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் கொஞ்சம் கூட கீயும் எண்ணெயும் நம்ம சேர்க்கல. அப்போ கூட நம்மளுக்கு என்ன சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இது சாப்பிட்றது கூட அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம நைஃப் வச்சு கட் பண்ணால் கூட அவ்வளோ நல்லா சாஃப்டாக கட் ஆகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக அருமையாக நம்ம coconut pudding ரெடி பண்ணிட்டோம். மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப அருமையாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.